படிப்பை பற்றி இன்னொரு ஆழமான பகுதிக்கு நம்ம போனோம். நிறைய படிக்கிறதாலேயே ஒருத்தருடைய அறிவு வளர்ந்துருன்னு சொல்ல முடியாது. கழுத பொதி சுமந்த மாதிரி நிறைய பேர் டிகிரி வச்சிருக்கிறான். இதை நான் சொல்லலைங்க, அந்த வார்த்தையை ராமானுஜர் சொல்றார். அவர் பெரிய ஸ்காலர், அவர் அதெல்லாம் படிச்சிருக்கிறார் அப்படின்னு ஒருத்தர் அறிமுகப்படுத்துறாங்க. பட் அவருக்கு பேசிக்கலாக மனிதாபிமானம் இல்லை, சரியான பண்பு இல்லை. அதுக்கு அவர் சொன்னது என்ன தெரியுங்களா? கழுதை சுமந்த குங்கும பொதி போலேன்னர். குங்குமப்பூ மூட்டையை தூக்கி கழுதை மேலே வச்சாலும் அதுக்கு அருமை தெரியுமா? நம்ம மேலே குங்குமப்பூ இருக்குன்னு அது கழுதைக்கு தெரியுமா? தெரியாது. கழுதை சுமந்த குங்கும பொதி போலே இவன் படிச்சிருக்கிற அவ்வளவு பாடமும் கழுதை சுமந்த குங்கும பொதி மாதிரின்னர். நிறைய புஸ்தகம் படிச்சிருப்பான், ஏகப்பட்ட நூலை படிச்சிருப்பான், கிருத்திருவம் பேசிட்டாலே பயன்படாத குப்பையா அந்த சமூகத்துக்கு சொல்லிக்கிட்டு இருப்பான். உருப்படாம போறதுக்கு என்ன வழி உண்டோ அத்தனையும் சொல்லுவான். தியரிட்டிக்கலாக சில விஷயத்தை படித்து தெரிஞ்சு வச்சிருப்பான். ஆனால் ப்ராக்டிக்கலாக ஒரு சோதனை வரும்போது அதை அப்ளை பண்ண தெரியாது அவனுக்கு. அவன் படித்த முட்டாள். எவனுக்காவது தேள் கொட்டிடுச்சுன்னு வச்சுங்களேன், தேள் கொட்டிடுச்சுன்னு வச்சுங்க, தேள் கொட்டிச்சுன்னு கத்தின உடனே ஒரு நாலு பேர் ஓடியாருவான். ஐயோ தேள் கொட்டிடுச்சா, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், வெங்காயத்தை புழிஞ்சு கடிவாயில் ஊற்றணும். இவன் கேட்டான், கடிவாயினா எதுன்னா அது தெரியாது. அது தேள்வாயா ஓவாயான்னு எனக்கு தெரியாது. இவனுக்கு இந்த வைத்தியம் தெரிஞ்சுதான் என்ன, தெரியாட்டி தான் என்ன. இன்னொருத்தர் சொல்லுவான், ஹோமியோபதியில் எக்ஸலண்ட்டான மெடிசன் இருக்கு, அது ஹெச்சில் ஆரம்பமாகும், பேர் சொல்லுன்னா தெரியாது. அப்படியே தீ வைக்கலாமான்னு இருக்கும். நீ பாதி மருந்தில் ஹெச்சுன்னு ஆரம்பிக்கணும்னு ஸ்பெல்லிங்கை சொல்லிட்டு இவன் தேள்வடியில் அதை விட இவன் இன்னும் பெரிய இம்சை, தேளை விட இவன் அதை விட பெரிய இம்சை. மருந்தில் பாதி சொல்லிட்டு பாதி சொல்லாமல் போனால் எப்படி சார் காப்பாற்றுறது? எவ்வளவோ படிச்சிருப்பான் சார், ஆனால் அப்ளை பண்ணக்கூடிய நாலேஜுங்கிறது இம்மி கூட இருக்காது. நம்ம படிச்சிருக்கிறோமே, இதில் இந்த மாதிரி ஒரு பொருள் வருது, இதுக்கு நேர்மாறாக நம்ம நடந்துக்கிறோமே, நம்ம இவனுக்கு உரிய காலத்தில் சார் அறிவு அற்றம் காக்கும் கருவின்னு பாருங்க. நீ படித்த கல்வி அழிவிலிருந்து ஒருவரை காப்பாற்றவில்லை என்றால் உன் கல்வியினால் என்ன பயன்? உன் கல்வியினால என்ன பயன்? கொஞ்சம் யோசிச்சு பார். எனக்கு மறக்கவே மறக்காது. பாண்டிச்சேரி போயிருந்தோம் கம்பன் விழாக்கு. அங்கே ஒருத்தருக்கு வந்து ரொம்ப வயதானவர், சித்த மருத்துவம் படிச்சிருந்தார். அவருக்கு வயசாயிட்டதால மறதி வந்துருச்சு. நான் அவரை குறை சொல்லலை, இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். வயசானதால குறை மறதி வந்துருச்சு. எங்கள் கூட வந்த ஒரு பேச்சாளர் கடுமையான வயிற்று வலியில் துன்பப்பட்டார், ரொம்ப பயங்கரமான வயிற்று வலியில். அப்போ அவர் என்ன சொன்னார், ரொம்ப வயிற்று வலிக்குதுங்க அப்படின்னு. அவர் உடனே ஒரு பெட்டியை திறந்தார். திறந்துட்டு ரெண்டு மருந்தை எடுத்துட்டு, இதில் ஒன்று சாப்பிட்டா போவோம், ஒன்று சாப்பிட்டா நின்றுடும், ஆனால் எது எதுங்கிறது மறந்து போச்சுன்னார்.
ஒன்று ஒன்று சாப்பிட்டா நடந்து போகும். வயசாயிடுச்சு பார்த்தீங்களா, அதனால் மறதி வந்துருச்சு. நீங்கள் ரெண்டையும் ட்ரை பண்ண, என்னால் அதை மறக்கவே முடியாது. இப்போ அவரை நான் குறை சொல்லலை, டியூ டு ஏஜ் அவருக்கு மறந்துருச்சு, அவருக்கு ரொம்ப முதுமை வந்துருச்சு, அதனால் மறந்து போச்சு. நீங்கள் மருத்துவம் படிச்சுட்டு கரெக்டாக எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் உன் கல்வினால் என்ன பயன்? நீ படித்த முட்டாள் இல்லையா? அப்போ கல்வி மட்டுமே ஒருவரை காப்பாற்றாது, அந்த கல்வி அப்ளை பண்ணக்கூடிய லெவலில் இருக்கணும். அதனால்தான் சங்கரர் பாடும்போது பஜகோவிந்தம் பாடுற போது ஒரு வார்த்தை சொன்னார். இலக்கணத்தை ஒருத்தன் மனப்பாடம் பண்ணி தெரிஞ்சு வச்சிருக்கிறான். டேய் தம்பி, இந்த இலக்கணம் சாகரப்ப பயன்படுமான்னு கேட்டார். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே சம்பிராப்தே சந்நிகிதே காலே நகி நகி ரட்சத்து. நீ உன் உயிர் பிரிகிற சமயத்தில் நீ படித்து வச்ச கிராமர் இதெல்லாம் உனக்கு துணையாக இருக்குமா? இல்லையே. உன் பாவ புண்ணியம் வேணா உனக்கு துணையாக இருக்கும். உன்னுடைய இலக்கண அறிவு, இலக்கிய அறிவு, ஏன் பத்மஸ்ரீ பட்டம், கலைமாமணி விருது ஏதாவது பயன்படுமா? பயன்படாது. அப்போ விடை பெறுவதற்கு உரிய ஒரு கல்வி உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொன்னா நீ எவ்வளோ படிச்சிருந்தாலும் அதில் பயன் உண்டா? பயன் இல்லை. அப்போ பயனற்ற கல்வி படித்து வைத்திருந்தாலும் அவன் முட்டாளாக மாறிவிடுகிறார். படித்த முட்டாள் தான் அவன். படித்த முட்டாள்னா படிச்சுட்டு ஃபூலாக தான் இருக்கணும் அவசியம் இல்லை. நிறைய படிச்சுட்டு நம்முடைய உலகத்திலேருந்து விடைபெறுகிற போது சில விஷயம் நமக்கு தெரியாமல் போச்சுன்னு சொன்னால் கல்வி அவ்வளவும் வேஸ்ட்டாக போயிடும். அப்படியே எல்லாம் இருந்து எந்த வகையிலும் பயன்படாதபடி வீணாக போயிடும். முதல்ல தேர்ந்தெடுத்து படிக்கணும். தேர்ந்தெடுத்து படித்தா போராது, படித்ததை சரியானபடி அப்ளை பண்ண தெரியணும். அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும். கற்க பிறகு கற்ற வழி நிற்கனாரு, அப்ளை பண்ணுங்கிறாரு லைஃப்பில். டாக்டர் ஊவே சாமிநாத ஐயர் சின்ன பையனாக இருந்த காலத்தில் ஒரு அருமையான நிகழ்ச்சி சார் அது. சின்ன பையனாக இருந்த காலத்தில் அவங்க பாட்டனார் அவர் ஈசி சேர்ல சாஞ்சிருக்கிறார். அவர் அந்த ஈசி சேர்ல சாஞ்சிருக்கும் போது பாருங்க, இப்படி இப்படி கையில் தலைக்கு வச்சுக்கிட்டு, அப்போ சின்ன பையன் இவர், இவரை கேட்குறார், அம்பி நீ என்ன படிக்க போற அப்படின்னு. பேசாமல் இப்படி நிற்கிறார், ஒன்றும் பதில் சொல்லலை. அப்போல்லாம் தாத்தாட்டெல்லாம் பேசக்கூடாது, பயப்படணும், எல்லாம் பயப்படுவாங்க தாத்தா கிட்ட பேசுறது அப்படின்னா. அம்பி நீ என்ன படிக்க போற அப்படி பேசாமல் இப்படி நிற்கிறார். தாத்தாவே யோசனை சொல்ற, நீ என்ன பண்ற, சம்ஸ்கிருதம் படி, சமஸ்கிருதம் படித்தா மேலே நன்னா இருக்கலாம், மேலே போனால் நன்னா இருக்கலாம், புரியுறதா? இல்லைன்னா ஒன்று பண்ண, இங்கிலீஷ் படி, நீ இங்கிலீஷ் வாசிச்சா இங்கே சௌக்கியமாக இருக்கலாம். ஏன்னா இப்போ பிரிட்டிஷ் ரூல் இந்த இடத்துல, நீ இங்கிலீஷ் வாசிச்சா இங்கே நன்னா இருக்கலாம், புரியுறதோ? நீ சமஸ்கிருதம் வாசிச்சா மேலே போய் நன்னா இருக்கலாம், இல்லைன்னா நீ இங்கிலீஷ் படி, இங்கே நன்னா இருக்கலாம். யோசனை சொல்கிறார் தாத்தா. சாமிநாத ஐயர் சின்ன பையன் இப்படி கையை கட்டிக்கிட்டே சொன்னார், நான் தமிழ் படிக்க போகிறேன்னார்.
எதுக்கு தமிழ் எதுக்கு படிக்கிற? அவர் சொன்ன பதில் பாருங்க. சமஸ்கிருதம் படித்தா அங்கே நன்னா இருக்கலாம், இங்கிலீஷ் படித்தா இங்கே நன்னா இருக்கலாம், தமிழ் படித்தா இங்கேயும் நன்னா இருக்கலாம், அங்கேயும் நன்னா இருக்கலாம்னார். தமிழ் படித்தா இங்கேயும் நன்னா இருக்கலாம், அங்கேயும் நன்னா இருக்கலாம்னார். அந்த மொழி தமிழ். அப்போ எதை படிக்கணும்னு தேர்ந்தெடுத்து படிக்கணும். இல்லைன்னா நீ படித்த படிப்பு வீணாக போயிடும். படித்ததை நினைவில் வச்சிருக்கணும், அதன் வழி வாழ்க்கையில் நடக்கணும், அதை எப்போ அப்ளை பண்ணணுமோ அப்போ அப்ளை பண்ண தெரியணும். இப்படி எந்த வகையில் நீ படிப்பை வீணாக்கிட்டாலும் அது முட்டாள்தனமான ஒரு முடிவில் கொண்டு போய் உன்னை விட்டுடும், ஜாக்கிரதையாயிரு அப்படின்னு.
மக்களே, நம்ம எல்லாரும் கேட்கிற ஒரு கொஸ்டின், லேடிஸ்க்கு ஒண்ணு தான் ஹாரம் மேட்சிங் நெக்லஸ் கொடுப்பீங்களா, நெக்லஸ் மேட்சிங் ஜும்கா கொடுப்பீங்களா, ஏன் ஜென்ஸ்க்கு எதுவும் இல்லையா அப்படி கேட்கிற மக்களுக்கு எஸ், இதோ உங்களுக்கான விடை. என்ன பாத்தீங்கன்னா ஒரு duo collections, mean chain matching of bracelet, இல்ல பிரேஸ்லெட் மேட்சிங் செயின் கூட நீங்க சொல்லலாம். எவ்வளவு அழகான டிசைன் பண்ணிருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. இது ஒரு கிளாசிக் செயின் மக்களே, பியூட்டிஃபுல்லா ஒரு ஓம் சிம்பிள் போட்டு, ஒரு சூலம் சிம்பிள் போட்டு, கியூட்டா பிளாக் எனாமல் வச்சு அழகான ருத்ராட்ச கோட்டை போட்டு ஒரு சாலிடான மென் செயின் பண்ணிருக்கு மக்களே. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுல அழகு என்னன்னா இந்த செயின் போட்டு மேட்சிங் பிரேஸ்லெட் போடும்போது அப்பா அப்பா செம்ம அழகா இருக்கும். ஸோ கியூட்டான ஒரு பிரேஸ்லெட், கியூட்டான ஒரு செயின் நீங்க பார்த்து ரசிக்கிற மாதிரி. இது மட்டும் இல்லை மக்களே, உங்களுக்கு எதுவும் கஸ்டமைஸ் பண்ணணும், இது மாதிரி செயின் பிரேஸ்லெட் மேட்சிங் பண்ணணும்னா டெஃபினட்டா பண்ண முடியும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸுக்கு உங்களுக்கு எம்என் ஜுவல் பார்க்ல இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணி டிஎம் பண்ணுங்க. Will get back. Thanks a lot.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M. Learn with fun. V V N K M. Smart and unique. V V N K M. Rise and shine. Learn with fun. Smart and unique. V V N K M. V V N K M. V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.